നീർനിലങ്ങളിനടിമയാരുടമയാര് ദിനങ്ങളായിരം വേലി.
Vedan அப்படின்னு அழைக்கப்படுற ஹிரன்தாஸ் முரளி இவர் ஒரு ரேப்பரும் சாங் ரைட்டரும் கூட. இவரை பத்தி தான் இப்ப தமிழ்நாடு கேரளால அதிகமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி திடீர்னு இந்த வேடனை பத்தி இவ்வளவு பேர் அதிகமா பேசுறதுக்கான காரணம் என்ன? இவர் மேல சில அமைப்புகளும் சில அரசியல் கட்சிகளும் இவரை எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவர் மேல நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சகத்துக்கே ஒரு கடிதமும் எழுதியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த வேடன் யாரு? கிரண்தாஸ் முரளி தான் இவரோட இயற்பெயர். அப்படி இருந்தாலும் சின்ன வயசுல இவருக்கு மீன் பிடிக்கிற திறமை இருந்திருக்கு. அதனால இவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவரோட வேடன் தான் கூப்பிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வேடன்கிற பேரே மேடை பெயராகவும் நிலைச்சிருச்சு. இவரோட அம்மா ஒரு இலத்து தமிழ் பெண். பிழைப்புக்காக தமிழ்நாட்டுக்கு ஊட்டிக்கு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கேரளாவில் உள்ள திருச்சூருக்கு போயிருக்கிறாங்க. அங்க திருச்சூர்ல கேரளாவை சேர்ந்த ஒருத்தர் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களோட ரெண்டாவது குழந்தை தான் ஹிரன்தாஸ் முரளி. திருச்சூர்ல 1994 வருஷம் அக்டோபர் மாசம் 25ஆம் தேதி கேரளால பிறந்திருக்கிறார். அதுக்கப்புறம் இவர் ஸ்கூல் முடிச்சதுக்கு அப்புறம் கட்டட வேலைக்கும் போயிருக்கிறாரு. இவருக்கு சின்ன வயசுல இருந்தே பாட்டு எழுதுறதுலையும் பாட்டு பாடுறதுலையும் ரொம்பவே ஆர்வமா இருந்திருக்கிறாரு. அதனால சினிமா வழியில் நுழைஞ்சிருக்கிறாரு. ஒரு ஸ்டுடியோல ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் இவர் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ரேப்பரா ஒரு சிங்கரா உருவாக ஆரம்பிச்சார். அப்பதான் அவருக்குன்னு ஒரு பேரையே வச்சிருக்கிறார். சின்ன வயசுல அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேடன் கூப்பிட்டுருக்காங்க. அந்த வேடன்கிற பேரையே அவரே வச்சுக்கிட்டார். அவர் வேடனா உருவெடுத்ததுக்கு அப்புறம் ஒரு ஆல்பத்தையும் வெளியிட்டிருக்கிறார். 2020 வருஷம் கோவிட் பீரியட்ல ஒரு ஆல்பத்தை வெளியிட்டிருக்கிறார். அந்த ஆல்பத்தோட பேர் என்னன்னு பார்த்தோம்னா voice of voiceless. Voice of வாய்ஸ்லெஸ்ல யூடியூப்ல வெளியிடுறாரு. அந்த பாட்டு எதை பத்தினா ஜாதி பிரச்சனை, அதுக்கப்புறம் விளிம்பு நிலையில மக்கள் படுற கஷ்டத்தை எல்லாத்தையும் எழுதின ஒரு பாட்டு தான் அந்த வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ். இப்ப வரைக்கும் 1.5 கோடிக்கு மேல வியூஸும் போயிருக்கு. இந்த வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் பாத்தீங்கன்னா 2020 வருஷம் வெளியிட்டார். அதே வருஷத்துல பூமியின் யான் வாலிமிடம் அப்படிங்கிற அடுத்த பாட்டையும் வெளியிடுறார். அதுவுமே நல்ல வரவேற்பு கிடைக்குது. அதுவுமே ஒடுக்கப்பட்டவர்களுக்கு தோள் நிக்கிற ஒரு குரலா தான் அந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அதுல இருந்து வேடன் பாத்தீங்கன்னா கேரளால ஒடுக்கப்பட்ட மக்களோட குரலா இந்த வேடனோட குரலே மாறுது. அதுக்கப்புறம் இவருக்கு நிறைய பேருக்கு தெரிய வருது. சின்ன சின்னதா நிறைய இசை நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு நிறைய ரேப் பாடுறாரு. அதுக்கப்புறம் தான் இவருக்கு சினிமாவிலையுமே என்ட்ரி கிடைச்சது. மஞ்சுமல் பாய்ஸ் 2024 வருஷம் ரிலீஸ் ஆச்சு. அதுல ஒரு முக்கியமான பாட்டு வரும், இந்த குதந்திரம் அப்படிங்கிற ஒரு பாட்டு. நீங்க அந்த லிரிக்ஸ் கேட்டிருந்தீங்கன்னா அதுல அவ்வளவு புரட்சிகரமான லைன்ஸ் இருக்கும். மஞ்சுமல் பாய்ஸ் சினிமா பாட்டுலயே இவ்வளவு புரட்சிகரமான வார்த்தைகள் இருந்துச்சுன்னா இந்த வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ்ல எப்படி இருந்திருக்கும்? ரீசெண்டா கூட கேரளா சிஎம் ஆன பினராயி விஜயனோட தலைமையில நடத்தப்பட்ட நிகழ்ச்சிகளை கூட அவர் கலந்துகிட்டார். இந்த மாசம் மே 18ஆம் தேதி பாலக்காடுல இவரோட கான்செப்ட் ஒண்ணு நடக்குது. இதை கேரள மாநில அரசோட SC ST மேம்பாட்டுத்துறை தான் தலைமையேற்று நடத்தவும் செஞ்சது. இதுக்கு ஏராளமான கூட்டமும் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பிரதமர் மோடியை பாடல் வரிகள் மூலமா இழிவுபடுத்துறதாகவும் சாதிய வெறுப்பை தூண்டுறதாகவும் உள்துறை அமைச்சகத்துக்கு கடிதம் மூலமா புகார் கொடுக்கிறாரு பாலக்காடு நகராட்சி பாஜக கவுன்சிலர் VS Minimol. போலி தேசியவாதி போன்ற பாடலோட வரிகள் மூலமா பிரதமரோட புகழ்ச்சிக்கு களங்கம் விளைவிப்பதாகவும் புகார் கொடுத்திருக்கிறார். அதுக்கப்புறம் வேடனோட அம்மா இலங்கை தமிழருங்கிறனாலையும் இவருமே தமிழ் ஆதரவாளர்களால தேசிய புலனாய்வு அமைப்பு இவரை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு புகார் கொடுத்திருக்கிறார். அதுக்கப்புறம் இவர் மேல் சட்டை போடாம பாட்டு பாடுறதுனால சமூக சீர்கேடு நடக்குது, ரேப் இசைக்கும் பட்டியலின மக்களுக்கும் தொடர்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு வேடன் மேல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை பாஜகவோட கவுன்சிலரான VS Minimol மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு இவர் மேல நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு அதுலயும் ஜாதிங்கிற பேரை வச்சு நிறைய ஹிந்து அமைப்புக்குள்ள பிரச்சனையை கிளப்பி விடுறான்னு சொல்லிட்டு எழுதியும் வச்சிருக்கிறாரு.
இமெயில் போட்டிருக்கிறார்.
அதனாலதான் இவரையுமே அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் கஞ்சா வச்சிருந்தாருன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு இருக்கு. அதுக்கப்புறம் அவரோட செயின்ல பாத்தீங்கன்னா புலிப்பல் வச்சிருக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு வழக்கும் இருக்கு. அதாவது கஞ்சா வழக்குல பாத்தீங்கன்னா ஜாமீன்ல இருந்து வெளியே வந்த உடனேயே செயின்ல புலிப்பல் இருக்குன்னு சொல்லிட்டு வனத்துறை அதிகாரிகள் அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அடுத்தடுத்து சமூக பிரச்சனைகளை மையப்படுத்தி வேடன் வெளியிட்ட பூமி வா போன்ற பாடல்கள் ரொம்பவே வரவேற்பு பெற்றுச்சு. அதனாலதான் அவருக்கு சினிமாவில் சீக்கிரமா வாய்ப்பும் கிடைச்சிச்சு. ஆனா அவர் எவ்வளவு வேகத்துல வளர்ந்தாரோ அதே வேகத்துல வேடன் மீதான விமர்சனங்களும் அதிகரிச்சு. 2021 வருஷம் வேடன் மேல சில பெண்களும் பாலியல் புகார் வச்சாங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு வேடன் வெளிப்படையா எந்த கருத்துமே சொல்லாம தான் இருந்தார். அதுக்கப்புறம் அந்த குற்றச்சாட்டுக்கு மன்னிப்பு கேட்டு வேடன் தரப்புல இருந்து ஒரு அறிக்கையும் வெளியாச்சு. இவரை பத்தி சில பத்திரிகையாளர்களுமே வேடனோட பாடல்கள் எல்லாமே ரொம்ப தீவிரமான அரசியலும் ஒடுக்கப்பட்ட மக்களோட குரலை வெளிப்படுத்துற பாடலா இருக்கிறதுனாலதான் சில அரசியல் கட்சிகள் எதிர்க்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவரோட பாடல்கள் எல்லாமே ஒடுக்கப்பட்ட மக்களோட விடுதலை பத்தி தான் பாடலே அமைஞ்சிருக்கு. அதனால இவர் அதிகமா பிரபலமா அடைஞ்சிருக்கிறாரு. இப்போ நரிவேட்டா அப்படிங்கிற படத்துல வளர்ச்சிங்கிற பேர்ல பூர்வகுடி மக்கள் தங்களோட இடத்துல இருந்து எப்படி விரட்டப்படுறாங்க அப்படிங்கிற பாடலையும் பாடியிருக்கிறார். இவரோட பாடல்கள்ல நாட்டுப்புற பேச்சு வழக்கோட தமிழ் வார்த்தையும் கலந்து இருக்கிறதுனால இவருக்கு தமிழ்நாட்டிலுமே ரசிகர்கள் அதிகமா இருக்கிறாங்க. கடந்த சில வருஷமா கேரளால மட்டுமே தெரிஞ்சிருந்த வேடன் இப்போ இந்த சர்ச்சையால இந்தியா முழுக்குமே தெரிய ஆரம்பிச்சிட்டார்.